Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் மஷ்ரூம் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாம். Non- veg டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மஷ்ரூம் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஒரு குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃபாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை வதக்கிட்டு நம்ம அரைக்க தான் போகிறோம். கூடவே கொஞ்சமாக இஞ்சி, 8 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா மசிச்சு வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கிரேவி செய்கிறதுக்கு அதே குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிய வச்சுக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் மசாலா எல்லாமே நல்லா சேர்ந்து வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயிலேயே மசாலாவை நல்லா வதக்கி விட்டு செய்யும்போது கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சேர்ந்து வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்ததும் நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கும் பொழுது இது நல்லா ஒன்று சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வேக வச்சுக்கலாம். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகி இந்த மசாலா நல்லா எண்ணெயிலேயே வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி வதக்கும் போது கூடவே 10 முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சோன்னா ரொம்ப நல்லா ரிச் டேஸ்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மசாலாவோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 200 கிராம் மஷ்ரூம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மஷ்ரூம் கூட மசாலா நல்லா சேர்ந்து வர்ற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. கலந்துக்கிட்டே இருக்கும்போது மஷ்ரூம் நல்லா தண்ணி விட்டு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சுக்கலாம். நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கலந்ததுக்கப்புறம் நான் உப்பு செக் பண்ணி பார்த்தா கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிரும். Non- veg சாப்பிடாதவங்களுக்கு இந்த கிரேவி ரொம்பவே பிடிக்கும். அப்படியே Non- veg டேஸ்ட்டில் இருக்கனால இது சாதம், சப்பாத்தி, இட்லி தோசைன்னு எல்லாத்துக்கூட வச்சு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், 2 விசில் வந்தாச்சு. ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆகிறதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு ரொம்பவே சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சப்பாத்தி கூட வச்சு சர்வ் பண்ணுறேன். இந்த டேஸ்டான மஷ்ரூம் கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.